யாரும் இல்லை.
எப்படி இருக்கீங்க? உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. அதான்.
உடம்பு சரியில்லாத இருக்குது, நெஞ்செல்லாம் வலிக்குது, அடிவையெல்லாம் வலிக்குது, கை காலெல்லாம் பிடிக்குது.
ம். ஏன் கையெல்லாம் இப்படி இருக்கு?
இது மாதிரி இப்படி இருக்குதுங்க. மாத்திரை வாங்க சொல்றாங்க. எனக்கு யாரும் வழி இல்லை.
ம்.
ஆனா அது கோயம்பேடு நடு ரோட்ல கோயில வாங்கி தின்ட்டு உட்காந்து
இல்லை, அதான் சொன்னாங்க. அந்த அம்மா காலையில போறப்ப சொன்னாங்க உடம்பு சரியில்லை உங்களுக்கு அப்படின்னாங்க. அதனால தான் சரி நான் இன்னைக்கு வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அது என்ன சொல்றாங்க, மெடிக்கல்ல போய் சொந்த ஆஸ்பத்திரியில போய் ஊசி போட்டா சரியா போயிடலாம்.
ம். ம்.
பெரிய ஆஸ்பத்திரியில போனா அவங்க வெறும் மாத்திரை தான் கொடுக்குறாங்க, ஊசி போட மாட்டேன். ரெண்டு தடவை.
நீங்க அங்கெல்லாம் போக வேணாம், நான் பணம் தரேன். என்ன முதல்ல போய் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நாளை காலை, இப்போ நேரத்துக்கு இருக்க மாட்டாங்க டாக்டர்.
ஆ
காலையில முத வேலையா போயிட்டு என்ன இந்த நெஞ்சு வலிக்கிறதுக்கு வயிறு, அந்த வயிறு வலியா இருக்கு நீங்களா, அதே மாதிரி அந்த கையில இதெல்லாம்.
சரிப்பா. ஒண்ணுமே சாப்பிட முடியலப்பா.
ம்.
பசின்றது எடுக்க மாட்டுது.
ம்.
அந்த டீ இந்த வெத்தலை பாக்கு தான் மனசு வேதையா.
ம். காலையில சாப்பிட்டீங்களா இல்லையா?
அந்த எனக்கு அப்போ என்ன வராத மாதிரி வந்து யாருமே இல்லாத அளவு எல்லாரும்
ம். அம்மா இங்க பாருங்க, அழக்கூடாது. இங்க பாருங்க, உடம்பு சரியில்லை. சரி, இன்னும் அழுதீங்கன்னா வேதனை அதிகமாக தான் ஆகும்.
அலர்ச்சின்றாங்க, சில பேர் வேருக்கு மாதிரின்றாங்க. சாமி, எனக்கு ஒண்ணுமே புரியாத.
சரி, நீங்க ஒண்ணும் இல்லை, இங்க பாருங்க, நாளைக்கு முதல்ல இது இந்த இதுக்கு தனியா ஸ்கின் டாக்டர்கிட்ட தான் காமிக்கணும். இந்த மாதிரி பொறி பொறியா இருக்குல்ல, இங்க பாருங்க, ஃபுல்லா அப்படிதான் இருக்கு.
ஆமா
இது ஸ்கின் டாக்டர்கிட்ட காமிக்கணும். முதல்ல இந்த நெஞ்சு வலிக்கிறதுக்கு இதுக்கும் காலையில முதல் வேலையா போய் டாக்டர் போய் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு எனக்கு சொல்றீங்க.
சரிப்பா,
அழக்கூடாது, தைரியமா இருக்கணும். நீங்க உங்க தைரியத்தை விட்டீங்கன்னா வியாதி அதிகமாகும்.
அததான் சொல்றாங்கப்பா.
ஆ?
கவலை, ரொம்ப கவலையை விட்டு சரியா சாப்பிட முடியல.
ம்.
கவலை தான் மொக்க வந்து இந்த இவ்வளவு சோறு தான் இறங்குது.
ம்.
இந்த டீ இந்த வெத்தலை பாக்கு தான் இறங்குது, எதுவும் கிடையாது.
இப்ப காலையில சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லப்பா, காசு இருந்தா தானப்பா சாப்பிடுவேன்.
ஏன் சாப்பிடல?
என்னப்பா
என்ன சாப்பாடு வேணும்?
எனக்கு வெள்ளை சாப்பாடு தான்ப்பா வேணும்.
சரி, நான் வாங்கிட்டு வரும்போது சாப்பிடுங்க. அதுக்கு முன்னாடி பணம் தரேன், இது பணம் இருக்கு சரியா? காலையில முதல் வேலையா போய் என்ன செய்யணும்?
சரிப்பா சரிப்பா.
என்ன செய்யணும் காலையில?
காலையில ஆஸ்பத்திரி போயிட்டு டெஸ்ட் உங்ககிட்ட உங்களுக்கு
சரி பண்ணிட்டேன்னு சொல்லணும், சரியாயிட்டேன்னு சொல்லணும் சரியா? காலையில முதல் வேலையா போய் டாக்டர் போய் பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு எனக்கு சொல்றீங்க.
ஆ
இப்போ உடம்ப சரி பண்ணிடுறீங்க, இனிமே அழக்கூடாது சரியா?
சரிங்க.
இப்போ வந்து நான் உதவி பண்ண என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு கட்டிக்க செய்யல இல்லைப்பா, கட்டிக்க செய்யல.
ம். நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போறதுக்கு சீலையும் தரேன்.
சந்தோஷமா இருக்குப்பா.
ம்.
வந்த பிறகு எனக்கு சந்தோஷமா இருக்குப்பா.
இப்போ நிம்மதியா இருக்குல்ல? சரி பண்ணிடலாம், நம்பிக்கை வந்துருச்சுல? நான் சரி பண்ணி விடுறேன் சரியா?
சரிப்பா
ஆனா கரெக்டா டாக்டர் போய் பார்க்க வேண்டிய உங்க கையில தான் இருக்கு சரியா?
சரிப்பா.
இருங்க, சாப்பாடு வாங்கிட்டு வரேன், சாப்பிட்டுருங்க.
ஆ
பசியால இருக்கக்கூடாது. இனிமே பட்னினா எனக்கு ஃபோன் பண்ணணும்.
சரிப்பா.
ஏன் சாப்பாடு தனியா எடுத்து வச்சுக்கிறீங்க?
நைட்டு.
இதே நைட்டுக்கு சாப்பிடுவீங்களா? ஏன் நைட்டுக்கு நான் வேற காசு தந்துட்டு போறேன், வேற ஏதாவது சாப்பிடுங்க.
ஆமாப்பா. என்னப்பா?
இதே நைட்டு இவ்வளோ சோறு சாப்பிட முடியாதா?
எவ்வளோ சாப்பிட முடியலப்பா.
ஒரு சாப்பாடு தான் வாங்கி கொடுத்தேன். அவங்க பாருங்க நைட்டுக்கும் சேர்த்து எடுத்து ஒரு சாப்பாடை வீணாக்க மாட்டேன்ப்பா, என்னால் ஒரு சாப்பாடு சாப்பிட நைட்டுக்கு எடுத்து வச்சுக்கிறேன்னு எடுத்து வைக்கிறாங்க. ஏழைங்களை பார்த்தீங்களா எவ்வளோ மனசு எப்படி இருக்காங்க பாருங்க. நம்மளா இருந்தால் என்ன செய்வோம், பாதி சாப்பாடு சாப்பிட்டு பாதி தூக்கி எறிவோம். அவங்க பாருங்க, சேலை இருக்குது இதுல, சரியா?
ஆ.
இது சேலை இருக்கு, சரியா? பார்த்து நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போறப்ப நல்லா நீட்டா போயிட்டு என்ன சொன்னாங்க எது சொல்றாங்கன்னு என்கிட்ட சொல்றீங்க, சரியா?
ஆமாப்பா.
இப்போ நிம்மதியா இருக்கா?
ஆமாப்பா.
சரியாக்கிடலாம்ல?
சந்தோஷமா இருக்கு சாமி எனக்கு.
இந்த வார்த்தை போதும்,
நீ அடிக்க அடிக்க நீ வந்து பார்த்து போனா நான் நிம்மதியா இருப்பேப்பா.
நான் வந்து பாத்துக்கிறேன், சரியா? நான் அடிக்கடி வந்து பாத்துக்கிறேன்.
ஆமாப்பா, ஆமாப்பா, ஆமாப்பா.
சந்தோஷமா இருக்கணும், சரியா? இந்த வார்த்தை தான் எனக்கு வேணும்.
சரி,
நான் எப்பயும் நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லணும், சரியா?
சரிப்பா, சரி. நான் சந்தோஷமா இருக்கேன்ப்பா.